கேட்டீங்களா சகோ? நல்லா வந்து ஜி வந்து மனிதம் காப்போம் அப்படின்ற ஒரு இதில் எல்லாருக்கும் வந்து வீட்டில் இருக்கிற ஒர்க்கு பார்க்குறதே பெரிய விஷயந்தான். அவங்க வந்து வெளியில் போய், அதாவது ஒரு மன் மனிதன்னா இப்படி தான் இருக்கணும், நம்ம வீட்டுக்கு மட்டும் நம்ம குடும்பத்துக்கு மட்டும் அப்படி கிடையாது. அது எல்லோருக்கும், அவங்க வந்து எல்லோருக்குமே எனக்கும் சேர்த்து. எனக்கு எதனா ஒரு பிரச்சனை டக்குன்னு அவங்க தான் ஒரு ஃபோன் அடிப்பேன். ஃபோன் அடித்து அட்டன் டைம் ஃபோனை எடுத்து அட்டன் பண்ணி என்ன பிரச்சனை உனக்கு, என்ன அவங்களுக்கு தெரிஞ்சது, நான் வந்து இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு உடனே நான் யாருக்குமே ஃபோன் அடிக்க மாட்டேன். உடனே டக்குன்னு அவங்க தான் ஃபோன் அடிப்பேன். காஞ்சிபுரம் நாத்தனார் அவர்கள் வாங்க. வா, வணக்கம் வணக்கம் வணக்கம். அவங்க நாத்தனார் தான் நான். ஓம் சக்தி கோயில் மாலை போட்டு இருக்கீங்களா? இல்ல இல்ல இல்ல, நான் ஓம் சக்தி மாலைலாம் போடல, சும்மா அது மேலே ஷால் போட்டிருக்கேன். நான் சும்மா இருந்தேன் உட்காந்து மணி பாப்பா வரவு கூட்டு ஒரு சேனல் வந்து இன்னைக்கு நம்ம ஒரு ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கு எனக்கு. அன்னியாரு சேனல்ல நம்ம இன்னைக்கு இருக்கிறது பெரிய விஷயம். ஓகேங்களா? நான் சும்மா அப்படி என்னதான் போய் போய் பார்ப்போமேன்ட்டு இந்த லிங்க்ல வந்தேன் நான். முன்னாடியே எனக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா நாளைக்கு நான் நாளைக்கு வந்து டைம் எடுத்து கரெக்டான டைமுக்கு நான் வந்து அட்டன் ஆயிறேன். பாட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன் நான். பாட்டுக்காக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். அன்னியார் சேனலை வந்து பக்கத்துல எனக்கு டைம் இல்லை, எனக்கு சுத்தமா ப்ராக்டிஸ்ல போயின்னு இருக்கேன் நான்.
தடங்களுக்கு வருந்துகிறோம். ஹாய்.
இன்னைக்கு அன்னியார் வந்து ஒரு குழந்தைக்காக இன்னைக்கு போட்டிருக்காங்க போட்டிருக்காங்க இன்னைக்கு ஒரு பதிவு.
ம்.
என்னன்னா நம்மளால முடிஞ்ச ஒரு உதவியை வந்து, அதாவது ஒரு வெளியே போனா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஒரு ஆயிரம் கூட நமக்கு எவ்வளவு வீண் செலவுலாம் ஆகுது. நம்மளால முடிஞ்ச உதவி சில பேருக்கு அது போய் சேரணும். அது அவங்களுடைய ஆசை, என்னுடைய ஆசையும் அதுதான்.
ஆமா, கண்டிப்பா.
நாங்களும் எதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி வின் பண்ணி நம்மளால முடிஞ்ச ஒரு இல்லாதவங்களுக்கு போய் உதவி செய்யணும்னு தான் நான் எவ்வளவு போராடுறேன் பாட்டுக்கும் நடிப்புக்கும். வேற எனக்காக வேணும், எனக்காக சாப்பிடணும், எனக்காக தேவையா இருக்கணும்னு அந்த ஒரு ஆசை எனக்கு கிடையாது.
ஆமா. ஆமா.
அதை வின் பண்ணி நம்ம ஒரு இடத்துக்கு போயிட்டோம்னா அதுல நம்மள வந்து இல்லாத பசங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு போய் நம்மளால முடிஞ்ச ஒரு ரெண்டு குழந்தைங்கன்னா போய் ஹெல்ப் பண்ணிட்டு நம்ம போய் சேரணும். அதுதான் என்னுடைய ஆசை.
ஆமா. காஞ்சிபுரம் காஞ்சிபுரம் நாத்தனாரு நலமா அக்கா அப்படின்னு கேக்குறாங்க. ஆஹ் நலமா அவர்களே வாங்க அப்படின்றாங்க. அவங்க அம்மு அவங்க பேரு பலராமன் சகோ. ஓம் சக்தி கோயிலுக்கு மாலை போட்டிருக்கீங்களான்னு கேக்குறாங்க.
உங்களதான்.
இல்ல இல்ல, சும்மா ஷால் போட்டிருக்கேன் மேல.
அவங்களுக்கு நான் சொல்லல. திடீர்னு சொன்னதுனால கூட அந்த அந்த பொறுப்புணர்ச்சியோட அவங்க அப்படியே வந்துடுது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். முன்னாடியே சொல்லியிருந்தா அவங்க பிராக்டிஸ்லாம் பண்ணி பாட்டுலாம் பாட்டோட வந்திருப்பாங்க. ஹாய் சகோ அப்படின்னு சொல்றாங்க. ஜோதி கலைக்குழுல இருந்து ஹாய் சொல்றாங்க பாருங்க. காஞ்சிபுரம் அம்மு யூடியூபர் ஒரு செலிபிரிட்டியோட நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம்.
Hi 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 hi.
பல்ராம் சகா வந்து காஞ்சிபுரம் கம்பெனில தான் இருக்காங்க. அங்கதான் ஒர்க் பண்றாங்க. அவங்க தினந்தோறும் அங்க வருவாங்க.
ஆ ஓகே.
காஞ்சிபுரத்துல இருந்து நம்மளோட அம்மு செலிபிரிட்டி வந்து பேசிட்டு இருக்காங்க. நம்ம நாத்தனாரு ரொம்ப ரொம்ப இலகுன மனசு. ஆஹ் நாத்தனார் அவர்களே, இப்பொழுது நம்ம சேனலை பத்தி சில வரிகள் பேசுவீர்கள்.
சேனல் அதான் பே பேசிட்டு இருந்தேனே, இப்ப எங்க போயிட்டு இருந்தீங்கன்னு தெரியல. நான் முன்னாடியே நானு நீங்க கொஞ்சம் நான் நிறைய ப்ராக்டிஸ் நிறைய சொல்லணும் எனக்கு அந்த சேனலை பத்தி, அதான் சொல்லிட்டு இருந்தேனே. அதாவது மனிதர்களா நான் எவ்வளோ பேர் பார்த்துருக்கேன்.
அப்படியா?
ஆனா அண்ணியார் மாதிரி வந்து அதாவது எனக்கு ஃபேமிலியே கொஞ்சம் எங்கன்னா வெளியே போயிட்டு வந்த மாதிரி என்னால முடியல, ரொம்ப டயர்டா ஆயிடுது அப்படின்னு ரொம்ப நான் அப்படியே டயர்டா ஆயிடுவேன். ஆனா அவங்க அந்த உடம்பு கூட பொறுப்படுத்தாம அவங்க ம மற்றவங்களுக்காகவே வாழணும்னு சொல்லிட்டு ஒரு அந்த ஒரு ஒரு விழிப்புணர்வு, அது ஒரு மைண்டு வந்து அது எல்லாருக்குமே இருக்காது. அது அண்ணியாருக்கு இருக்கு. அது ரொம்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மற்றவங்க வந்து ஒரு கஷ்டமான சூழ்நிலை இருக்கக்கூடாது. உடனே அது வந்து அவங்களுக்கு என்ன தேவை, அவங்களுக்கு என்ன வேணும், அது உடனே அட்டன் பண்ணி அவங்களுக்கு வேண்டிய அது எவ்வளோ ஒரு இதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒருத்தங்க மூலியமா அது ரெடி பண்ணி அதை உடனே அவங்களுக்கு வந்து போய் சேரணும். அந்த மாதிரிலாம் அவங்க வந்து ஒரு டேலண்டான ஒரு லேடி. அவங்க அவங்க வந்து பெரிய ஒரு விசேஷம் நான் சொல்கிறேன். நான் அவங்களுக்கு வந்து பெரிய ஒரு அந்த மனசுலாம் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குன்னா ஒருத்தருக்கு தான் இருக்கும், எல்லாருக்குமே இருக்காதுன்னு நான் சொல்ல முடியாது.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
அது எனக்கு அவங்கள.